இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்ல ஆஹ் வைப்பாரோட அந்த ஆற்று அந்த கரையில தாங்க இருக்கேன். ஆஹ் இங்க வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்னன்னு படி நம்ம பார்க்கும்போது இங்க அதாவது வைப்பாறு நாகரிகம் வந்து ஒரு பெரிய நாகரிகம். அதுக்கு உதாரணமா இந்த இடத்துல எவ்வளவு ஆஹ் அந்த பானை ஓடுகள் வந்து இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து இது முழுவதும் இந்த இடம் முழுவதும் பாருங்க எல்லாமே பானை ஓடுகள் தான். இதை தவிர்த்து ஆஹ் நம்ம கிட்ட கிடைச்சிருது என்ன அப்படின்னா இந்த உருக்காலை கற்கள் வந்து நமக்கு கிடைக்குது. உருக்காலை கற்கள் பொதுவா எப்படி இருக்கும் அப்படின்னா ஆஹ் நம்ம அந்த நம்ம எ- இரும்பை வந்து பயன்படுத்தும் போது தான் இந்த உருக்காலை அந்த உருக்காலையில பயன்படுத்தக்கூடிய கல்லுகள் தான் இது. அப்போ ஒரு காலத்துல இந்த நாகரிகம் வந்து இரும்பையும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நமக்கு எளிதா சொல்ல முடியுது. இது வந்து இந்த இடம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மிகப்பெரிய அந்த ஆற்று படுகைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சாலை. இது முழுவதும் பாத்தீங்கன்னா கீழே வந்து இவ்வளவு விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. இதே மாதிரி ஆஹ், வைப்பாறு கரைகள்ல தான் ஆஹ், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில பாத்தீங்கன்னா ஒரு அகழாய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த அகழாய்வு வந்து மூணாவது கட்ட அகழாய்வுக்கு போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஒரு அகழாய்வு இங்கேயும் நடத்தப்படணும். ஏன்னா ஆஹ், இது வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த மேடு, இந்த பகுதிகளில் தான் மக்கள் வாழ்ந்திருப்பாங்க. அதனால வந்து நிச்சயம் வந்து இங்க ஒரு அகழாய்வு பண்ணா இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கப்படும். ஏன்னா வைகை ஆற்றுப்படுகைக்கு ஆஹ், அந்த மக்களுக்கு இணையான ஒரு நாகரிகம் கொண்ட வாழ்ந்த மக்கள் வந்து இந்த வைப்பாறு நாகரிக மக்கள். அதனால முடிந்த அளவு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இந்த இந்த இடத்தோட லிங்கை தரேன். முடிஞ்சா விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிறவங்க இங்க வந்து பாருங்க, நிறைய விஷயங்களை உங்களால பார்க்க முடியும். முடிந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க.